இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது வசனம் பகராவுடையது. இதில் அல்லாஹ் வந்து பிறைகளை பற்றி பேசுகிறான். எதுக்கு பிறைகளை பற்றி பேசுகிறான்? நோன்பு பற்றி அல்லாஹ் பேசுகிறான், ரம்ஜானுடைய மாதத்தை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். இப்போ மாதம்னா என்ன, வ வருஷம்னா என்ன, நாள்னா என்ன? டெய்லி பகல் இரவு வருதா? அதில் எப்படி நாளை பிரிக்க, மாதம் பிரிக்கிறாங்க, வாரம் பிரிக்கிறாங்க? அது ஏன் ஒவ்வொரு டேக்கு ஒரு பேர் வச்சுருக்காங்க? இன்றைக்கி என்ன கிழமை? ஆ, நமக்கு என்ன கிழமைன்னே தகராறில் போயிட்டுருக்கு.
Tuesday. नहीं नहीं தமிழ்.
ஆ, இன்றைக்கி வந்து என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை. ஏன் இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்னு வச்சுக்கலாமா? எல்லாரும் சேர்ந்து பிளான் பண்ணி இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்னு வச்சுக்கிட்டா நாளையிலேருந்து சனிக்கிழமை கணக்கு வச்சு வச்சா ஏதாவது பிரச்சனை வருமா? வருமா? என்ன வரும்?
மூணா
மூணில் என்ன வரும்?
சேஞ்சஸ்
மூணில் தான் என்ன பிரச்சனை வரும்?
एक दोस्त को एक शेख ஒரு एक மாசம்.
அது வந்து one two three date day மாத்திரம்னு என்ன? One two three. இன்னைக்கு டேட் வந்து பதிமூணாம் தேதி தான். ஆனால் செவ்வாய்க்கிழமைக்கு பதிலாக வெள்ளிக்கிழமை வச்சுக்கிட்டா என்ன பிரச்சனை? அப்போ மூணில் ஏதாவது பிரச்சனை வருமா? அதாவது சில விஷயங்கள் வந்து நம்ம இயல்பாக பழகிடுவோம். பழக்க பழக்கத்திலேயே நம்ம பழகுன ஒரு விஷயம் வந்து நம்ம சிந்திக்காமலே அதுக்கு பழகியிருப்போம் பழகியிருப்போம் அதெல்லாம் எதுவுமே இருக்காது. இப்போ இங்கே வந்து அல்லாஹ் வந்து இதெல்லாம் ஏன் சொல்லணும், பிறையை பற்றிலாம் ஏன் பேசணும், டேட்டை பற்றிலாம் ஏன் பேசணும் அப்படின்னா, இது வந்து கற்றுக் கொடுத்ததே அல்லாஹ் தான். அதுக்கப்புறம் தான் நாம் பழகிட்டோம். நம்ம ஆயிரத்தி நானூறு வருஷம் கடந்ததுனால உலகத்துக்கு முதல் முதல்ல கேலண்டர் போட்ட ஆட்கள் வந்து யாருன்னா முஸ்லீம்கள் தான். இவங்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு அப்டேட்டாக இருக்கலை. உலகத்திலேயே முதல் முதல்ல வந்து ஒரு டிசிப்ளினுக்குள்ள டேட்டு டைமு கொண்டு வந்தது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? வாரங்கள், ஒரு மாசத்துல வந்து நான்கு வாரங்கள்னு பிரிக்கிறோம். இந்த நான்கு வாரங்களுக்கு இறை இயற்கையில் ஏதாவது இருக்கா? இது எத்தனாவது வாரம்னு வானத்தை பார்த்தா சொல்ல முடியுமா? சொல்ல முடியும். இதுதான் நமக்கு பழக முடியாது. அந்த காலத்து கிராமத்து ஆள்கிட்ட போய் போய் பார்த்துட்டீங்கன்னா அவன்கிட்ட பிறை டேட்டு கேட்டீங்கன்னா கரெக்டாக சொல்லிடுவான். அவன் போய் வானத்தில் சந்திரனை பார்த்து இன்னைக்கு இருபத்தி மூணாவது நாள்மா, வானத்தில் சந்திரனை பார்த்து இது வந்து எட்டாவது நாள், இது ஒன்பதாவது நாள், இது பதினோராவது நாள், இது இருபத்தி ஆறாவது நாள், இது இருபத்தி அஞ்சாவது நாள்னு சொல்லுவோம். ஒவ்வொரு நாளும் டேட் வந்து வானத்துல தெரியுது, நமக்கு பழகிறது இல்லை. இப்போ அதனால வந்து அல்லாட்ட கேட்குறாங்க, நபியை பிறைந்து வளரும் பிறைகள் பற்றி உம்மிடம் கேட்கிறார்கள். நபியை நீர் கூறுவீராக, அவை மக்களுக்கு காலம் காட்டியாகவும் ஹஜ்ஜுடைய நாட்களை அறிவிப்பையாகவும் இருக்கின்றன. இது இந்த பிறைகள் எதுக்கு வருது, இது என்ன சின்னதாகுது பெருசாகுது, இது எதுக்கு அப்படின்னா இது வந்து அல்லாஹ் எதுக்கு வச்சிருக்கான், காலம் காட்டியாக வச்சிருக்கான் அப்படிங்கிறான். இப்போ இதுல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இதுல எப்படி டேட் மாறுது அப்படின்னா, ஒரு இரவு ஒரு பகல் ஒரு நாள். இது என்ன, பூமி சூரியனு சூரியனு பூமி தன்னைத்தானே சுத்திக்கிறது. அதானே ஒரு நாள். ஒரு டேன்னு என்னன்னு தெரியுமா உனக்கு? தெரியுமா தெரியாதடா?
Twenty four
twenty four ஹவர்ஸ்னா என்ன? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல என்ன நடக்குது?
சூரியன் அப்புறம் எர்த்து போகும்.
சூரியன் சூரியன் சு சுத்துறதுக்கு ஒரு வருஷம் ஆகுது. பூமி வந்து தன்னைத்தானே ஒரு நாள் பூமி வந்து சுத்துது இல்ல, அது ஒரு ரொட்டேஷனுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஆகுது. இது இருபத்தி நாலு மணி நேரங்கிறது ஒரு அக்யூரேட்டா கிடையாது. இருபத்தி மூணு மணி நேரம் ஐம்பத்தி ஏழு நிமிஷம் அந்த மாதிரி ஆகுது. ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் முன்ன பின்ன ஆகுது. அது நமக்கு பிரச்சனை இல்லை. ஒரு இரவு ஒரு பகல் வந்து பூமி வந்து தன்னைத்தானே ஒரு நாள் ஒரு தடவை சுத்திக்கிச்சுன்னா இது ஒரு இரவு ஒரு பகல், அதுக்கு பேர் என்ன, ஒரு நாள். இதுக்கு ஒரு நாள். அப்ப இந்த ஏழு நாள் பிரிக்கிறோம்ல, இது எப்படி அப்படின்னா பூமியை சூ சந்திரன் வந்து சுத்துது. பூமி இப்படி சுத் பூமி இருக்கா, பூமியை வந்து இது பூமின்னு வச்சுக்கோ, சந்திரன் வந்து இப்படி பூமியை சுத்துது. சந்திரன் இப்படி பூமியை சுத்துது இல்ல, இப்படி சுத்துது இல்ல, அது சுத்துறதுக்கு எடுத்துக்கிறது இருபத்தி ஒன்பது நாள். அதுக்கு பேர் ஒரு மாசம். அது ஏன் பன்னெண்டு மாசம்? சூரியனை வந்து நடுவுல நின்றுட்டு இருக்கு. சூரியனை வந்து பூமி இப்படி சுத்துது. சூரியனை வந்து இப்ப இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணி, இப்ப பூமி இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணி சூரியனை இப்படி ஒரு சுத்து சுத்துச்சுன்னா அதுக்கு பேர் ஒரு வருஷம். அந்த ஒரு வருஷத்துக்குள்ள பூமியை வந்து சூ சந்திரன் பன்னெண்டு தடவை சுத்திடுது. அப்ப அந்த பன்னெண்டு ரொட்டேஷனும் என்ன, பன்னெண்டு மாசம். அப்ப இதுல எதுவுமே மாத்த முடியாது. புரியுதா? இது வந்து ஏதோ நம்ம நம்ம போட்டிருக்கிற சார்ட்டு கிடையாது, அது வானத்துல நடக்கிற நிகழ்வு. இதுல ஒரு நாளும் நீ இப்படி மாத்தினா அந்த நிகழ்வை வந்து நீ கலங்க வந்து மிஸ் ஆயிரும். அப்போ இது வந்து புரியுதா இல்லையா? பூமி தன்னைத்தானே சுத்திக்கிறது ஒரு நாள், பூமியை சந்திரன் சுத்துறது இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது நாள். அது சந்திரன் வந்து பூமி வந்து சூரியனை வந்து ஒரு சுத்திட்டு வர்றதுக்குள்ள பன்னெண்டு தடவை சந்திரன் பூமியை சுத்திடுது. அப்ப இது பன்னெண்டு மாசமா பிரிக்கிறாங்க. இதுதான் கால்குலேஷன். இது பரி நடந்தா அக்யூரேட்டா நடக்கும். அப்ப இதுல வாரம் எங்க இருந்து வந்தது அப்படின்னா, சந்திரன் பூமியை சுத்துது இல்ல, சந்திரன் ஃபுல் ரவுண்ட் இருக்குதா, ஃபுல் ரவுண்ட் இருக்குது இல்ல, இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ சந்திரன் வந்து இது ஃபுல் ரவுண்டுன்னு வச்சுக்கோ. சந்திரன் ஃபுல் ரவுண்டு. இப்போ ஸ்டார்ட் ஆகும்போது அமாவாசை டே ஒன்னு வந்து பிளாக், ஃபுல் பிளாக். இப்போ வந்து இந்த இடத்துல இருந்து ஒரு ஒயிட் ஆயிட்டே வரும், இப்படி ஒயிட் ஆயிட்டே வரும். ஒயிட் ஆகி வந்து இந்த இடத்துல ஹாஃப் ரவுண்டு இப்படி நின்னுச்சுன்னா ஏழு நாள். புரியுதா? ஹாஃப் ரவுண்டு வந்துருச்சுன்னா ஹாஃப் ரவுண்டு வர்றதுக்கு அது எடுத்துக்கிற டைம் எவ்வளோ? ஏழு நாள். ஏழு தடவை இரவு பகல் வந்துடும். அப்ப அந்த ஏழு நாளுக்கும் ஒவ்வொரு நாளுக்கும் பேர் வச்சாங்க. இது திங்கள், இது செவ்வாய், இது புதன், இது வியாழன், இது வெள்ளி, இது சனின்னு சொல்லி பேர் வச்சாங்க. இப்ப இங்க இருந்து இப்ப இப்ப வந்து இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கோ, ten percent, twenty percent, thirty percent, forty, fifty அப்படின்னு வருது. இப்படி ஃபிஃப்டி பர்சன்ட் வர்றதுக்குள்ள ஏழு நாள் ஆயிருச்சு. இப்போ சிக்ஸ்டி, செவன்டி, செவன்டி எப்படின்னு போகும்போது எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னெண்டு, பதினாலாவது நாள் சந்திரன் என்ன ஆயிரும்? ஃபுல்லு பெருசாயிரும். இப்போ ஃபுல் பெருசாயிருச்சுல்ல. இப்போ இதுல இருந்து இப்படி இப்போ இந்த இந்த வெளிச்சம் வந்து இந்த ஷேப்ல அப்படியே வளர்ந்துட்டு வந்துச்சுன்னா இது ஃபர்ஸ்ட் வீக்கு. இப்படியே வளர்ந்துட்டு போச்சுன்னா செகண்ட் வீக். அப்ப இதில் வச்சே கணக்கு சொல்லிடலாம். புரியுதா? இங்க வரைக்கும் நிக்குது அப்படின்னா இது வந்து அஞ்சாவது நாள், ஏழாவது நாள், இது எட்டாவது நாள், இது ஒன்பதாவது நாள், இது பத்தாவது நாள், இது பதினொன்னாவது நாள்னு வரும். ஆச்சா? அப்போ பௌர்ணமி ஆன உடனே மறுபடியும் என்ன ஆகும் தெரியுமா? அப்படியே ரிவர்ஸ்ல அந்த வெளிச்சம் குறைய ஆரம்பிக்கும். ரிவர்ஸ்ல குறையும் போது அது வந்து இந்த ஷேப்ல குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தொன்னுன்னு இங்க வந்து மறுபடியும் நின்னுக்கும். இப்போ இப்படி குறையும் போது சந்திரனுடைய சரி இப்படி குறையும் போது இப்படி குறையும் போது கன்ஃபியூஸ் ஆயிராதானே? ஆகாது. இப்படி இப்படி பிறை ஸ்டார்ட் ஆகும்போது பிறை இப்படி இருக்கும். ஃபர்ஸ்ட் ஜீரோ டே ஒன்னுடைய பிறை இப்படி இருக்கும். பதினஞ்சுக்கு அப்புறம் ரிட்டர்ன் அடிக்குது இல்ல, அது வந்து இப்படி இருக்கும். பிராக்கெட் இருக்குல்ல, பிராக்கெட்டோட இந்த ஷேப்பு இந்த ஷேப் இருக்கும். அப்ப அதனால அதை ஷேப்பு பார்த்து நம்ம சொல்லிடலாம் இது எத்தனாவது நாளுன்ட்டு. இதெல்லாம் நம்ம பழகிறது இல்லை, நம்ம வந்து கேலண்டருக்கு பழக்கப்பட்டதுனால இது தெரியறது இல்லை. ஆனா அந்த காலத்து ஆட்கள் போய் அப்படி எட்டி பார்த்துட்டு வந்தாங்களே அழகா சொல்லிடுவாங்க இது இத்தனாவது நாளுன்ட்டு. இப்ப இதுக்காகத்தான் அல்லாஹ் இதை வச்சிருக்கான். இதுல எதுவுமே மாத்த முடியாதது. இது ஏன் அல்லாஹ் இங்க மென்ஷன் பண்றான் அப்படின்னா இவங்க மாத்துனாங்க. யாரு? இவங்க குறைஷிகள், மக்கா காஃபிர்கள் இருந்தாங்கல்ல, இவங்க வந்து டேட்டுக்கு ஒரு முக்கியத்துவமே கொடுக்காம அவங்க முட்டாளுங்க. அவங்களுக்கு இந்த கணக்குப்படி டேட் இயங்குது, இதுல மாத்தக்கூடாதுங்கிற அந்த அறிவெல்லாம் இல்லாம அவங்க டோட்டலா இந்த மாசத்துக்குலாம் நம்ம தானே பேர் வச்சோம், வாரத்துக்கு நம்ம தானே பேர் வச்சோம், அப்ப அதனால நம்ம பாட்டுக்கு மாத்திரலாம் அப்படின்ட்டு. எதுக்கு மாத்துனாங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படி இருந்தது. என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படின்னா நான்கு மாதங்கள் புனித மாதம் இருந்தது. நான் சொன்னல அவங்களுடைய மெயின் தொழில் என்ன? திருடுறது. அவங்க மெயின் தொழில் என்ன? திருடுறது. அவங்க வேலைக்கு போய், அவங்க வீட்டுக்காரர் வேலைக்கு போயிருக்காருன்னா என்ன அர்த்தம்? பிக் பாக்கெட் அடிக்க போயிருக்காருன்னு அர்த்தம். அதனால அவங்க ஃபேமிலியில வந்து திருடுறது ஒரு தப்பாவே தெரியாது. அப்ப இவங்களுக்குள்ள இப்ப நாலு வருஷம் வருஷம் பூரா எவன் வேணாலும் எவன் வேணாலும் திருடுனா அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் ரோட்ல யாருமே நடக்கவே மாட்டாங்க.
எல்லாரும் திருட்டு பையன் அப்படின்னா ஒரு ரோட்ல என்ன பண்ணாங்க, யாருமே நடக்க மாட்டாங்க. அரபு தீபகற்பத்திலேயே நடந்து போறதுங்கிறது இம்பாசிபிள். நடக்க முடிஞ்ச ஒரே கூட்டம் யாரு? குறைஷிகள் மட்டும்தான். ஏன்னா காபாவுடைய முத்தவல்லிகள் அவங்க நிர்வாகிகள் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு ஒரு மரியாதை இருந்துச்சு. இப்ப இந்த இடத்துல என்னன்னா நாலு மாசம் வந்து திருடக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருந்துச்சு. திருடக்கூடாது, சண்டை போடக்கூடாது, யாரும் யாரையும் கொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் சண்டை இருந்துச்சு, சட்டம் இருந்துச்சு. அது என்ன நாலு மாசம்னா ஹஜ்ஜுக்கு வந்துட்டு போறதுக்கு. ஏன்னா ஹஜ்ஜுக்கு தூரத்துல இருந்து வர்றதுக்கு ஒரு மாசம் ஆயிரும். அப்போ ஹஜ்ஜுடைய நாள் தங்கி இருக்கிறது ஒரு மாசம், அதுக்கப்புறம் திரும்பி அவன் சேஃப்டியா போகணும் இல்லை அவன் ஊருக்கு, அதுக்கு ஒரு மாசம். அப்போ மொத்தம் மூணு மாசம். அப்போ ஹஜ்ஜோட துல்ஹஜ் கணக்கு வச்சுக்கோ, துல்காய்தா, துல்ஹஜ்ஜிலிருந்து முன்னாடி மாசம் துல்காய்தா, அடுத்தது மொஹர்ரம். இந்த மூணு மாசமும் என்ன புனித மாசம். இப்ப இந்த புனித மாசத்துல சண்டை போடக்கூடாதுன்றோம். இப்ப அது ஹஜ்ஜுக்கு இதாச்சா? அது இல்லாம உம்ராக்குன்னு ஒரு மாசம் வச்சிருந்தாங்க. எதுனா ரஜப். ரஜப் வந்து என்னன்னா அது உம்ரா மாசம். அது உம்ரா மட்டும் வரும். அது உம்ராங்கிறது ஒரு நாள்ல வந்துட்டு போ, ஒரு நாள் ஒரு மணி நேரத்து வேலை அது. அப்போ ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்து வேலைங்கிறதுனால ஃபுல்லா மூணு மாசம்லாம் வேண்டியதில்லை. ரெண்டு நாள்ல வா, உம்ரா பண்ணிக்கோ, மூணு நாள்ல கிளம்பிரு. இந்த ஒரு மாசம் நாங்க யாரையும் திருட மாட்டோம், நீங்க வரலாம் போலாம், உங்க பொருள் நாங்க எடுக்க மாட்டோம். அப்பதானே வருவான். இப்ப இங்க அந்த நாள் அந்த இதுல கூட அவங்களுக்கு என்ன நோக்கம்னா, ஏன் திருட மாட்டாங்கன்னா, ஏன்னா அவனே காணிக்க தானே எடுத்துட்டு வரான், அவனே கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு வரான்ல. அவங்க வந்து காபா கொண்டாந்து போட்டு போறான், குடு குடு குடு, அந்த அந்த சிலைக்கு போடு, இந்த சிலைக்கு போடுமா, போட்டதுக்கு அப்புறம் இவங்க எடுத்துக்குவாங்க, இவங்களுக்கு ஃப்ரீயா அது கிடைச்சிரும். அப்ப இது ஒண்ணு இருந்ததா? இதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, எதுக்காக சேஞ்ச் பண்ணாங்க அந்த மாசத்தை, ஏன் டக்குன்னு மாத்துவாங்க அப்படின்னா, இதுல சண்டை போடக்கூடாதுன்னு இருக்குல்ல. இப்ப திடீர்னு இவனுங்களுக்கு யார் மேலேயோ கோபம் வந்துடும், இவனை அடிச்சே ஆகணும் அடுத்த மாசம்னு வந்துடும். இவன் என்ன பண்ணுவான், ஜாலியா இருப்பான், அடுத்த மாசம் புனித மாசம் எப்படி நீ என்னை அடிப்ப அப்படின்ட்டு. கடைசியா இப்ப புனித மாசம் இப்ப நாலு நாள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த டைம்ல இவன் வந்து அடிச்சுட்டு போயிடுவான். இன்னொரு குரூப்பு வந்து அடிச்சுட்டு போயிடும். இவன் அப்பதான் அடி வாங்கி எல்லாம் டேமேஜ் ஆகி கிடப்பான்ல. இவன் போய் ஆள் கூட்டிட்டு மறுபடியும் அடியாள்லாம் கூட்டிட்டு பழம்லாம் திரட்டிட்டு வர்றதுக்கு ஒரு பத்து நாள் ஆகும். வர்றதுக்குள்ள புனித மாசம் ஸ்டார்ட் ஆயிருச்சா, இப்ப இவன் எப்படி அடிப்பான்? அதுக்குள்ள இவன் ஓடிடுவானுங்களே, எங்கேயாவது இருந்த இடத்த விட்டு காலி பண்ணிட்டு போயிடுவாங்கல்ல. அல்லது அவங்க அவன் அதை விட பலத்தோட திரட்டிட்டு உட்காந்துக்குவான். இதுக்கு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நேரா போய் அபு ஜஹில்கிட்ட இவங்ககிட்டலாம் சொல்லுவாங்க, ஏங்க இன்னும் நாலு நாள்ல மாசம் மாறப்போகுது, அதனால வர்ற மாசத்தை வந்து ரஜபுங்கிறதுக்கு பதிலாக அது ரம்ஜானுன்னு பேர் மாத்துங்கம்மா. இவனு நம்ம வேண்டப்பட்ட ஆள்னா ஓகே பர்மிஷன் கிராண்டடு அப்படின்றோம். அப்போ அந்த மாசம் என்ன ஆயிரும், எல்லாரும் உம்ராவுடைய மாசம் இருப்பாங்க, இங்கே அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க, ஏப்பா வர்ற மாசம் ரம்ஜானு அது வந்து ரஜபு கிடையாதுப்பா அப்படின்றோம். அப்போ முடிஞ்சு போச்சு. இப்போ புனித மாசம் சேஞ்ச் ஆயிரும். இப்போ அல்லாஹ் என்ன சொல்றான், அட மரமண்டைங்களா, இது உங்க சௌரியத்துக்கு மாத்தக்கூடாது, வானத்துல பிறை வளருது பாரு, இதுதான்டா கணக்கு, இது வந்து உன் கையிலேயே என் கையிலயும் இல்லை, இது என் கையில இருக்கு அப்படிங்க.
இது உங்க கையில இல்ல மாசத்தை ஆல்டர் பண்றதுன்ட்டு. இப்படி இவங்க மாத்தி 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 கடைசியா எது ஒரிஜினலா ஜனவரி, நான் நம்ம கணக்கு சொல்றேன், எது ஷாபானுன்னு தெரியல, எது ரம்ஜானுன்னு தெரியல. உண்மையிலே இருக்கிற ஷாபான் ஷாபான் தானா, உண்மையிலே இருக்கிற வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தானா? ஏன்னா இவங்க நிறைய மாத்திட்டாங்கல்ல. அப்ப கடைசியா ரசூல்லா வந்து ஹஜ்ஜத்துல் விதாவில வந்து அந்த டேட்டை வந்து ரீசெட் பண்றாங்க. இப்போ தப்பாக ஓடுற வாட்ச் பேட்டரி போட்டு டைம் வச்சு இதுதான் கரெக்ட் டைம்னு ஒரு தடவை செட் பண்ணுவோம்ல, அது மாதிரி வானம் பூமியுடைய ரகசியம் யாருக்கு தெரியுமோ அவங்க தான் அந்த ரீசெட் பண்ண முடியும். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஹஜ்ஜத்துல் விதாவில் நின்று எல்லாரையும் கிட்ட எல்லா சஹாபாக்களையும் கூப்பிட்டு ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேர் இருக்காங்க, எல்லா ஊர்க்காரங்களும் இருக்காங்க. அப்ப கேக்குறாங்க, இது துல்ஹஜ் மாசம், இது துல்ஹஜ்ல பத்தாம் தேதி அப்படின்னு சொல்லிட்டு இன்னிலிருந்து இது இது வானம் பூமி படைக்கப்பட்ட நாள் எப்படியோ அந்த மாதிரி இது நான் திருப்பி விட்டுட்டேன் அப்படின்றாங்க. அல்லாஹ் படைக்கும் போது இருந்த அந்த கேலண்டரை நான் ரீசெட் பண்ணி அடிச்சுட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. இவ்வளோ அக்யூரசி ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த ரசூல்லா இன்னைக்கு அந்த உம்மத்து இன்னைக்கு என்ன கேடுகட்ட நிலையில் இருக்கிறோம் நமக்கே தெரியாது. நமக்கு அடுத்த பெருநாள் நைட்டு பதினோரு மணி வரைக்கும் உட்காந்து பிறை பார்த்துட்டு இருக்கிறான் கண்ணில். அது வராது, அது வருது, இது வருது, அழகா கால்குலேஷன் பண்ணிட்டு உட்காந்துக்கலாம். அதுல இவனுக்கு பிலிம் வேற காட்டுறானுங்க. யாரு அமாவாசையில இவனுக்கு பெற பாக்குறானுங்க யாரு சவுதியில டெலஸ்கோப்பு டெலஸ்கோப் இல்ல போய் நீ ஒன்னா தெரியும், கறி உருண்டை தான் தெரியும். கட்டங்கரையில் அமாவாசையில என்ன தெரியும்? தெரியும். எல்லாம் அமாவாசையில உட்காந்து பெற பார்த்தா தெரியாதா? தெரியும். நிலா இவ்வளவு பெரிய உருண்டை தெரியும். அதுதான் டைமிங்கா? அது கிடையாது. பொய் சொல்றாங்க இவங்க. பாக்குறதெல்லாம் டிராமா, இவங்க ஒரு நாடகம் ஆடுறாங்க. ஆனா உண்மையிலே ரொம்ப ஈஸி. உம்மத்தை வந்து வருஷம் உலகம் முழுவதும் முழுசுக்கும் ஒரே நாள்ல நோன்பு வைக்கவும் முடியும், ஈது கொண்டாட வைக்கவும் முடியும். எதுக்குன்னா இந்த குர்ஆனுடைய இந்த ஆயத்தை கொஞ்சம் சிந்திச்சு பார்த்து பண்ணாங்கன்னா ஆச்சு. அப்ப அல்லாஹ் இதை வந்து கிளியர் பண்ணிக்கணும். புரியுதா? டேட்டுடைய கான்செப்ட் இது. நபியே, பிறைந்து வளர்ந்து தேய்ந்து வரும் பிறைகள் பற்றி உம்மிடம் கேட்கிறார்கள், கூறுவீராக. அவை மக்களுக்கு காலம் காட்டியாகவும் ஹஜ்ஜுடைய நாட்களை அறிவிப்பவையாகவும் இருக்கின்றன. இப்ப ஹஜ்ஜுடைய நாள்ல அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப நான் சொன்னல போன வருஷம் ஹஜ்ஜு ரொம்ப டஃபா இருந்துச்சு, வெயில் பயங்கரமா இருந்துச்சு. இவங்க என்ன பண்ணுவாங்க, ஹஜ்ஜுடைய மாசத்துக்கு சேஞ்ச் பண்ணுவாங்க. வர்ற மாசம் ரொம்ப வெயில் ஜாஸ்தி, அதனால வருஷா வருஷம் குளிர்லயே ஹஜ் வர மாதிரி வைப்பாங்க. ஏன்னா வர்றவங்களுக்கு போறவங்களுக்கு சௌகரியமா இருக்கணும்ட்டு. இப்ப இது வந்து அல்லாஹ் வந்து மாத்திரம், உன் சௌகரியத்துக்கு நீ மாத்தக்கூடாது. இது ஹஜ்ஜு வந்து அந்த டேட்ல தான் நடக்கணும். ஒரு சில நாள் குளிர்ல நடக்கும், சில நாள் வெயில்ல நடக்கும். அது வந்து மாத்தக்கூடாது. அதே மாதிரி ரம்ஜான் நம்ம ஆளுங்க கையில இன்னைக்கு இருந்துச்சுன்னு நினைச்சுப்பாரு. வருஷம் வருஷம் ரம்ஜான் நமக்கு டிசம்பர்ல தான் வரும். பார்ப்போம் எப்போ சஹர் லாஸ்ட் டைம், இஃப்தார் ஃபர்ஸ்ட் டைம்னு பார்த்து அதுலயே அடிப்போம். நம்மளும் என்ன பண்றோம், பெண்டிங் வைக்கிற நோன்பு வைக்கிறது அதான் செலக்ட் பண்றோம். டிசம்பர்ல வைப்போம், எது ரொம்ப ஜாலியா கூலிங்கா இருக்கும் அது டைம்ல வைப்போம்ட்டு. இதுல வந்து அல்லாஹ் வந்து நாம இது என்ன பண்ணாங்க, இவங்களுடைய அந்த ஒரு ஆல்ட்ரேஷன் ஆல்ட்ரேஷனை வந்து அல்லாஹ் கரெக்ட் பண்றான். மேலும் அவர்களிடம் கூறும், நீங்கள் உங்கள் வீடுகளுக்குள் அவற்றின் பின்புறமாக வருவது புண்ணியம் அல்ல, மாறாக இறைவனுக்கு அஞ்சுபவனே உண்மையில் புண்ணியவான் ஆவான். எனவே வீடுகளுக்குள் அவற்றின் வாயில்கள் வழியாகவே வாருங்கள், அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடந்து கொள்ளுங்கள், இதனால் நீங்கள் வெற்றி பெறக்கூடும். இது என்ன ஸ்டோரி அப்படின்னா, லோக்கல்ல இருப்பான் லோக்கல்ல இருப்பான். ஹஜ்ஜுன்னா என்ன? ஹஜ்ஜுங்கிறது மொத்தம் அஞ்சு நாள் இபாதத்து. என்னது? அஞ்சு நாள் இபாதத். பிறை எட்டுல இருந்து பிறை பதிமூணு வரைக்கும். எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு. ஓகே, பதிமூணாம் தேதி நீ வந்துடலாம் காலையில கல் எறிஞ்சிட்டு. அப்போ டோட்டலா அஞ்சு நாள் நீ வந்து வீட்டை விட்டு போயிட்டீன்னா, ஹஜ்ஜுடைய அந்த ஏறாம் கட்டிட்டேன்னா நீ ஃபுல் அண்ட் ஃபுல் ஹஜ்ஜுக்குள்ளேயே தான் இருப்ப. Special status. அப்போ நீ வந்து அத்தர் பூசக்கூடாது, நிறைய அதில் உனக்கு கட்டுப்பாடுகள்லாம் வந்துடும். போட ட்ரெஸ்ஸு வேற எந்த ட்ரெஸ்ஸும் போடக்கூடாது, ஏறாம் தான் கட்டணும், அந்த வெள்ளை ட்ரெஸ் அதில் தான் இருக்கணும். உம்ராங்கிறது சும்மா ஒரு ரெண்டு மணி நேரத்தில் முடிஞ்சிடும். ஹஜ்ஜுங்கிறது அஞ்சு நாள் நீ தொடர்ச்சியாக அந்த இபாதத்திலே இருக்கிற. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, கிளம்பி போயிடுறாங்க ஹஜ்ஜுக்குன்ட்டு. ஹஜ்ஜுக்குன்ட்டு வீடு லோக்கல் தானே, அரமுக்கு பக்கத்தில் தானே வீடு இருக்கு. கிளம்பிட்டாங்க கிளம்பிட்டாங்க போனாங்க. அதுக்குள்ளே ஏதோ ஒரு எமர்ஜென்சி வீட்டில் ஆகிப்போச்சு, ஏதோ ஒரு தேவை வந்துருச்சு, ஏதோ ஒன்று எடுக்க வேண்டியது வருது, பணம் இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனை, பணம் தொலைஞ்சு போச்சு, ஏதோ ஒரு பிரச்சனை. இப்போ வீட்டுக்கு வரணும். இப்போ வீட்டுக்கு வரணும்னா இவங்க என்ன பண்றாங்க, பேக்ல அதான் ஏறாம் கட்டி ஹஜ்ஜுக்கு போயிட்டேன், ஹஜ்ஜு முடிக்காம எப்படி வர்றது? அதனால அவங்க என்ன பண்றாங்க, பேக் வழியா வந்துடுறது. ஏன்னா ஃப்ரண்ட்ல இருந்து தானே நாங்கள் போனோம், நாங்கள் வீட்டுக்குள்ள வரல இல்லை, கணக்கு இவங்களுது, நாங்கள் தான் வீட்டுக்குள்ள வரல இல்லை, பேக்ல இருந்து தானே வரோம் அப்படின்ட்டு வராங்க. அல்லாஹ் அதான் சொல்றான், டேய் இப்படி பேக்ல ஜம்ப் அடிச்சு வந்தீங்கன்னா மட்டும் என்னடா கணக்காயிரும், இந்த மாதிரி கிறுக்குத்தனம்லாம் ஃபாலோ பண்ணாதீங்க. நீங்க வீட்டுக்குள்ள வந்துட்ட, அது பின்னாடி வந்தா என்ன, முன்னாடி முன்ன முன்னாடி மட்டும்தான் அல்லாஹ் கண்ணு தெரியுமா? முன்னாடி சிசிடிவி கேமரா மாட்டி வச்சிருக்கான், வந்தா ஏய் ஹஜ்ஜுக்கு வந்துட்டு வீட்டுக்குள்ள போனியான்னு கண்டுபிடிக்க போறாங்க. எங்க இருந்தாலும் நான் பார்ப்பேன், இது என்னடா பைத்தியக்காரத்தனம் அப்படின்னு. ஒன்னும் போகக்கூடாது, போறதுன்னு முடிவு பண்ணிட்டேன்னா ஃப்ரண்ட்ல இருந்து போகலாம், எமர் சுச்சுவேஷன் எமர்ஜென்சியா இருந்தா தானே போறேன். இப்படி பயந்து பயந்து நீ பேக்ல இருந்து போகாத, போறதா இருந்தா உருப்படியா நேராவே போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், உண்மையில இது வந்து புண்ணியம் கிடையாது. அப்படியே பண்ணிட்டு என்னங்கிற ஒரு பயங்கரமான பக்திமானுங்க அவர், பாத்தீங்களா, ஃபாலோ பண்ண ஸ்ட்ரிக்ட்டுங்க. பேக் பின்னாடி எதுவும் வீட்டுல இருந்தா வருவாரு, ஃப்ரண்ட்ல போங்க. அல்லாஹ் சொல்றான், பக்திமான்னா இப்படி கிடையாது, எனக்கு பயப்படுறவன், எனக்கு அஞ்சி நடந்து கொள்ளுங்கள், இதனால் நீங்கள் வெற்றி படக்கும். ஆக்சுவல் பக்திமான்னா யாரு? அல்லாஹ்வுக்கு பயப்படுறவன்.